அனைவருக்கும் Tamizhar Rasanai செல்வத்தின் வணக்கங்கள். என் மண் என் மக்கள் பாத யாத்திரை திருவண்ணாமலையை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய செங்கம் தொகுதிக்கு சென்றடைந்தது. அந்த செங்கத்திலே கூடியிருக்கும் கூட்டத்தை பாருங்கள். ஏன் எதற்காக இந்த கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலே ஊழல் மலிந்து விட்டது, ஊழல் அதிகரித்து விட்டது. அந்த ஊழலை ஒழிக்க புறப்பட்டு விட்டார் அண்ணாமலை என்ற ஒரு சிங்கம். அந்த ஊழல்வாதிகளை அடையாளம் கண்டு அவர் செய்து கொண்டிருக்கின்றார் மானபங்கம். அண்ணாமலையே, நீதான் தமிழ்நாட்டின் சுத்த தங்கம், உன்னுடைய யாத்திரையிலே கலந்து கொள்வதிலே நாங்களும் ஒரு அங்கம் என்று அந்த கூடிய கூட்டம்தான் செங்கம். அந்த கூடிய கூட்டத்திற்கு நடுவிலே செங்கத்திலே இந்த சிங்கத்தின் உரையை கேட்டு பாருங்கள். அண்ணாமலை அவர்கள் அங்கு கூடியிருக்கக்கூடிய மக்களை பார்த்து, ஐயா, இந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு விவசாயத்தை சார்ந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதுவரையில் எந்த முன்னேற்றமும் கிடையாது. அதே சமயத்திலே உங்களிடம் வாக்கு பெற்றவர்கள் வசதியாகிவிட்டார்கள். ஆனால் வாக்களித்த நீங்கள் வாழ்வாதாரம் இழந்து வாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த திராவிட கட்சிகள் இந்த தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஆண்டு இருந்தாலும் அதனால் நீங்கள் கண்ட பலன் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஐயா, நாமெல்லாம் உழைத்து வாழக்கூடியவர்கள். நமக்கு உழைத்தால் தான் சோறு, உழைத்தால் தான் கிடைக்கும் பேரு. அப்படிப்பட்ட நாம் சிந்தித்து பார்த்து இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். நமக்கு ஆண்ட கட்சியும் வேண்டாம், இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கின்ற கட்சியும் வேண்டாம். காரணம் என்னவென்று சொன்னால், இது குடும்ப ஆட்சி, இது ஊழல் ஆட்சி, இது அராஜக ஆட்சி, இது அடாவடி ஆட்சி. இந்த ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரே ஒரு வாக்கு இந்த 24 பாராளுமன்ற தேர்தலிலே மோடிஜி அவர்களுக்கு வாக்களித்து பாருங்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட கட்சிகள் நமக்கு பிடித்த ஒரு தரித்திரம் மாறிக்கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டின் சரித்திரம். அதற்கு மோடிஜி அவர்கள்தான் ஒரே தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை என் மனதிலே ஏற்றி உங்களுடைய வாக்குகளை ஒரே ஒரு ஓட்டை மோடிஜிக்கு போட்டு பாருங்கள் என்று மக்களுக்கு போட்டு கொடுத்தார் ஒரு ரூட்டை. மக்களிடத்தில் கேட்டார் ஓட்டை. அந்த பாத யாத்திரை தொடர்ந்தது ஒரு ரூட்டை, அதுதான் ஜோலார் பேட்டை.